எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சியில் Gingee Traveller இயற்கை அங்காடிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஒரு இயற்கையான சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்றத அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கு ராகவ்?
நல்லா இருக்கேண்ணே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அண்ணே, இப்போ நம்ம கடையில் வந்து என்னென்ன பொருள்லாம் இருக்குது, என்னென்ன விலையில கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக இப்போ நம்ம கடையோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா தேடலில் கிடைத்த ஆரம்ப ஒரு அமிர்தங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம வீடியோஸ்க்காக நிறைய ஒரு பயணிப்போம். பயணிக்கும் போது அந்த இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்ம கிட்ட கிடைக்கும். அந்த பொருட்களை அப்படியே இயற்கையாக மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றத ஐடியா. இப்போ தேன் உதாரணத்துக்கு சொன்னால் தேன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து உங்களுக்கு சுத்தமான தேன் கிடைக்கிறது அரிதாயிடுச்சு. கலப்பட தேனை சாப்பிட்டு சாப்பிட்டு சுத்தமான தேனை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து அது கலப்படம் மாதிரி தான் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இது போன்ற சூழ்நிலை தான் நாங்கள் கல்லூராயன் மலை, சேர்வராயன் மலை, இன்னும் நிறைய மலைகளுக்கு பயணிக்கும் போது எங்களுக்கு வந்து இயற்கையான தேன் பழங்குடி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்ட நாங்கள் டைரெக்டாக போகிறது வாய்ப்பு கிடைச்சி நாங்கள் என்ன பண்ணோம், அவங்ககிட்ட வந்து வாங்கி இது போல் பாட்டிலில் பேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதெல்லாம் தேன் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த தேன் நீங்கள் ஆட்டும் போது உங்களுக்கு இந்த மகரந்தம் தெரியுதா? மஞ்சள் கலர் ஒரு ஏடு மாதிரி தெரியுதா? இது மகரந்தம்.
ஆ.
இதை நீ குடிச்சு பார்த்தாலே தெரியும். நீ நம்ம கிட்ட தேன் நேரடியாக வந்து வாங்குற அப்படின்னா நீ சாப்பிட்டு பார்த்தே வாங்கிட்டு போகலாம்.
ம்.
அதனால வந்து இந்த கொம்பு தேன் பார்த்தீங்கன்னா இப்போ தொள்ளாயிரம் ரூபா ஒரு கிலோ அப்படின்னு சொல்கிறோம். பிளாஸ்டிக் பாட்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்ணாடி பாட்டில் கொடுப்போம். கண்ணாடி பாட்டில் ஏன் கொடுக்கல அப்படின்னா கண்ணாடி பாட்டிலோட ரேட் ஒரு கிலோ ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா வருது. இப்போ தொள்ளாயிரம் ரூபா கொடுத்த தேனை உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுக்கணும்.
ஓகேண்ணா.
அதனால கண்ணாடி பாட்டில் கொடுக்குறது இல்லை. கண்ணாடி பாட்டில் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு இப்போ கண்ணாடி பாட்டில் வேணா கண்ணாடி பாட்டிலையும் போட்டு கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம்.
அடுத்த மலைத்தேன் இருக்குது. மலைத்தேன் பார்த்தீங்கன்னா வந்து மலைத்தேன் அறுநூறுவா. குல்கந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ அறநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் குல்கந்து.
ஓகே.
இது அல்சருக்கு மற்ற பயிற்சி இருக்கிறவங்க இது நிறைய சாப்பிட்றாங்க. உடம்புக்கு நிறைய சத்து. தேன், பன்னீர் ரோஸு, நாட்டு சர்க்கரை, கற்கண்டு இதெல்லாம் போட்டு செய்கிறது ஒரு கலவை. இது நல்லாயிருக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து முந்திரி, பண்ருட்டியில் இருக்க முந்திரியை வந்து டைரெக்டாக வந்து நம்ம கொடுக்குறோம். பண்ருட்டி முந்திரி தெரியும் உங்களுக்கு. அதே போல் வந்து திருநெல்வேலியிலேருந்து கருப்பட்டியை வந்து இறக்குமதி பண்ணுறோம். திரும்ப திருநெல்வேலி கருப்பட்டி நம்ம பண்ணுறோம். சாயக்குடி தான் வந்து கருப்பட்டிக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. அந்த கருப்பட்டியை வந்து நம்ம வந்து இப்போ வந்து விற்பனை பண்ணுறோம். இது வந்து நம்ம கிலோ கணக்கில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். இப்போ இந்த கருப்பட்டியோட பேக்கிங் பார்த்துங்க. கருப்பட்டியை வெறுமையாக கொடுக்காம இது போல் பனை ஓலை போன்ற பொருட்களை பயன்படுத்தி பனை ஓலை பொருட்களை கொடுத்தனா நீங்கள் இதை வந்து வேறு எதுவும் மாற்ற தேவையில்லை. இந்த பனை ஓலையிலேயே போட்டு பயன்படுத்தலாம். அந்த இயற்கை பழமை மாறாமல் இருக்கும் அப்படின்றதால இது போல் ஒரு மெத்தட் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் கருப்பட்டிக்கு. கருப்பட்டி நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தவங்களுக்கே தெரியும். அடுத்து கருப்பட்டியை தாண்டி பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு ஒரு மூன்று ரகம் வச்சிருக்கோம். இது மீடியம் சைஸு, இது வந்து தூள், அடுத்து பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரகம் வச்சிருக்கோம். இந்த பனங்கற்கண்டு பார்த்தீங்கன்னா வந்து இருமலுக்கு சின்ன குழந்தைங்களாம் பாலில் கலந்து கொடுப்பாங்க. சர்க்கரைக்கு மாற்றாக வந்து இயற்கையான ஒரு பொருளாக நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி நிறைய பொருட்கள் இயற்கை வழியில் எங்களுக்கு கிடைச்ச நிறைய பொருட்களை வந்து இங்கே சந்தைப்படுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செஞ்சிக்கு வந்தால் டேரெக்டாக நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த நம்பருக்கு கேட்டிங்கன்னா நம்ம கொரியர் பண்ணுவோம். எல்லா ஊருக்கும் கொரியர் பண்ணுவோம். கொரியர் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா வருது. நம்பர் பார்த்தீங்கன்னா nine double zero three five nine six eight two.
நன்றிண்ணே.
ஓகே, நன்றி, மிக்க நன்றி.